சாருக்கு 4 மாதத்துல காய் எடுக்கணும். மண்புழு உரம் தவிர வேற எதுவுமே போடுறது இல்லை. நம்ம முன்னேற வேண்டியது ஒரு நாளைக்கு 1 மில்லி மீட்டர். அஸ்ஸலாமு அலைக்கும், குட் ஈவினிங் கைஸ். நாங்கள் இன்றைக்கு ஒரு ஹோம் கார்டன் மாதுளை தோட்டத்தில் நிற்கிறோம். சார் ஒரு ஆள் 1.5 வருஷத்துல 80 காய் எடுப்போம் செல்ல சார் 4 மாசத்துல ஒரு 10 காய் எடுத்திக்கிறார். அதுவும் 200 லிட்டர் பரல்ல ஹாஃப் பரல்ல செய்வோம் பண்ணதை 20 லிட்டர் பரல்ல டெம்பரரியா வச்சது. சரியா? அதுல பாருங்க, 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12, ஒரு 15 பூ நிக்குது. 15 பூவும் காயா மாறும். சரியா? இது இல்லை எங்கட நோக்கம். 20 லிட்டர் பரல்ல என்ன 15 காய் எடுக்கிறது இல்லை எங்கட நோக்கம். 4 மாசத்துல 1.5 வருஷத்துல இந்த மரத்தை சரியா ட்ரெயின் பண்ணி ப்ரூன் பண்ணி 1.5 வருஷத்துல 80 காய் மினிமம் எடுக்கணும் இதுல இருந்து. அப்ப இதுக்கு ஏற்கனவே நாங்க ரெண்டு மரத்தை வச்சு கொடுத்திக்குது. சார் கிட்ட இல்லை ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இல்லை. இங்க பாருங்க, மாத்த வேண்டிய மரங்கள் தானே இதெல்லாம். இப்ப நம்ம சாதாரணமா கொச்சி வளர்க்குற ஒரு க்ரோ பேக் தானே இது. இந்த க்ரோ பேக்ல பாருங்க, ப்ரூன் பண்ண வேண்டியப்பட்ட ஒரு கிளையில 3 பூ ஒரு காய் வந்திருக்குது. Red Angel சிவப்பு காய். இப்ப இந்த மரங்கள் எல்லாம் மாத்தப்பட்டிருந்தது பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுத்திருக்கும். இதே மரங்களை காட்டுறோம் உங்களுக்கு இங்கால. இந்த மரமும் அந்த மரமும் ஒரே வயசுள்ள மரங்கள் தான். சரியா? இது ஒரு பெரிய ஏரியாக்குள்ள ஒரு ஒயிட் ஸ்ப்ரெட்டான ஏரியாக்குள்ள வந்ததால வேர்கள் என்ன செய்யுது, வேர்கள் முடிஞ்ச அளவுக்கு வேரோடி இந்த மரம் மேல வந்திருக்குது. அடுத்து இந்த இடத்துல முக்கியமான ஒரு விஷயம் நடந்திருக்கு. நான் வளமையா சொல்றது, இங்க பாருங்க எவ்வளவு பூ வந்திருக்குது. சேருக்கு 4 மாதத்துல காய் எடுக்கணும் அப்படின்னு சொன்ன மரம் வளராது. சரியா? இந்த இடத்துல பாத்தீங்கன்னா புதினா எவ்வளவு ஆரோக்கியம் வளர்ந்து. இங்க மண்புழு உரம் தவிர வேற எதுவுமே போடுறது இல்லை. சேறு உரம் எங்கேருந்து கொண்டு வர இல்லை, மண்புழு உரம் செஞ்சுட்டு இருக்கிறார். மண்புழு உரம் தவிர வேற எதுவும் போடுற இல்லை. இந்த இடத்துல புதினா வளர்ந்த இந்த தொட்டி மூடுபட்டிக்கிறதால இந்த இடத்துல நுண்ணுயிர்கள் எப்பவும் ஆக்டிவா இருக்கும். அதால மணல் எப்பவும் உள்ளுக்குள்ள க்ரோ மீடியம் இருக்குதானே, அது சாஃப்ட் ஆகிக்கும். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா புரூன் பண்ணப்பட வேண்டிய இந்த இடத்துல நல்லா பாருங்க, ப்ரூன் பண்ணப்பட வேண்டிய இடத்துல ஒரு ஒரு கிளையில கிட்டத்தட்ட 10-15 இது வந்திக்குது, பூ வந்திக்குது. இது காயாகும், இது எல்லாமே காயாகும். ஆனா என்ன பிரச்சனைனா மரம் நமக்கு தேவைப்பட்ட மாதிரி வளராது. இங்க பாருங்க காய் வந்திக்குது. இந்த பூக்கள் எல்லாமே காயாகும். ஆனா என்ன பிரச்சனைன்னு சொன்னா இந்த மரம் நமக்கு தேவைப்பட்ட மாதிரி வளராது. ஆகவே இது ஒரு பேசிக் மிஸ்டேக். இதை நான் காட்டுறது சார் பிடிக்காதுன்னு நினைக்கிறேன், ஆனாலும் காட்டித்தானே ஆகணும். அடுத்தது இங்க ஃபெசிலிட்டி இல்லாம இல்லை வேறு மாத்திக்கிறது பாருங்க, மாத்தாம இருக்கிறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். விரல்கள் எல்லாமே கொண்டு வந்து வச்சிக்கிறார், கட் பண்ணி வச்சிக்கிறார்.
என்னது ஹோல்ட் பண்ணி வச்சுக்கிறார். இங்க நடக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? இங்க நம்ம செய்யற மிக முக்கியமான பிழை வந்து கன்சிஸ்டன்சி இல்லை. நம்ம முன்னேற வேண்டியது ஒரு நாளைக்கு 1 மில்லி மீட்டர், ஒரு நாளைக்கு ஒரு 10 கிலோ மண் கொண்டு வர்றது, இதுக்கு சாயில் மீடியா தேவைப்பட்ட இதை கொண்டு வர்றது டெய்லி. அதாவது டெய்லி ப்ரோக்ரஸ் தான் நல்ல. டெய்லி கொஞ்சம் கொஞ்சம், ஒரு நாளைக்கு மொத்தமா செய்ய மாட்டேன் வேண்டாம், நம்மளால எதுவுமே செய்யலாது. நாங்க டெய்லி படத்துக்கு வந்து இந்த ஹோம் கார்டன்ன்றது ஒரு வெரி இன்ட்ரெஸ்டிங்கான சப்ஜெக்ட். அடுத்தது முக்கியம் என்னன்னு சொன்னா, ஒரு 50 மரத்திலிருந்து ரசீன், உங்களுக்கு தெரியும், இலங்கையில மாதுளை எக்ஸ்பர்ட் அவர் தான். அவர் பெரிய கணக்கு கொண்டு எடுத்திக்கிறார். 50 மரங்கள் 8 லட்சம் ரூபாய் காசு எடுத்திக்கிறார். இது நம்பர்ஸ் நான் உங்களுக்கு ஏற்கனவே அவர் நம்பரை போட்டிக்கிறேன், அவர் தோட்டத்தை வீடியோ போட்டிக்கிறேன். உங்களுக்கு இது ஆதாரம். இப்ப சஜித் 4 மாசத்துல 10 12 காய் வந்துட்டுது. சரியா? 1.5 வருஷம் மனுஷன் நமக்கு இந்த மரம் பெரிய ஸ்டெம் வந்திக்கும். நம்ம எல்லாரையும் விட ஸ்பெஷலா மண்புழு உரம் தொடர்ச்சியா கொடுத்து வரோம். ஒருத்தரும் செய்யாத அந்த மூடாக்கு விஷயங்களை செய்யறோம். எங்களோட growth யாராலையும் தடுக்க இயலாது. ஆனா என்ன விஷயம் மனுஷன், அந்த இடத்துல கன்சிஸ்டன்சி முக்கியம். அடுத்தது ஹோம் கார்டன் சொல்றது பெரிய கஷ்டமான ஒரு விஷயம் இல்லை. இந்த இடத்துல நாங்க ஆட்டோமேஷன் பண்ண போறோம். ஆட்டோமேஷன் என்ன? ஒரு டெப்பை திறந்து விட்டா எல்லா இடத்துக்கும் ட்ராப் ட்ராப்பா ட்ரிப் இரிகேஷன் சொல்ல தண்ணி போறதுக்கு மாதிரி செட் பண்ண போறோம். சாருக்கு நேரம் இல்லாத பிரச்சனை ஆகிக்குது. நாங்க தேடி வந்தாலும் சாருக்கு மேல வாரதுக்கு சாருக்கு நேரம் இல்லை. அப்ப இந்த விஷயங்களை நான் செஞ்சுட்டு உங்களுக்கு அப்டேட் ஒன்று சாரேன். எல்லாரும் ரெடி ஆகுங்க. இந்த மாற்றம் எல்லாத்தையும் இந்த வரணும். இப்ப இந்த இடத்துல புதினா போட்டிக்கிற இடத்துல நாங்க ஒரு 10 கொச்சி, ஒரு நாலஞ்சு கொச்சி மரத்தை வைக்கலாம், இந்த மரம் வளரும் வரைக்கும். அப்ப அதுல இருந்து ஒரு அறுவடை செய்யலாம். எங்களோட வீட்டுக்கு தேவையான இலை மரக்கறிகள் எல்லாத்தையுமே நம்ம இந்த ஹோம் கார்டனுக்குள்ள மேல கொண்டு வரலாம். இதுல ஒரு பெரிய டென்சி ஃபார்மிங்கை செய்யலாம் இந்த ஏரியாக்குள்ள. சிம்பிள் செஞ்சு தீக்கிறேன் நான். உங்களுக்கு நான் கைட் பண்ணதுக்கு ரெடி ஆகிக்கிறேன். ரெடி ஆகுங்க. நம்ம ஒரு பெரிய மாற்றத்தை நோக்கின பயணம் தானே இது. செய்வோம் கட்டாயமா. நான் உங்களோட எல்லாருக்கும் ஆன்சர் பண்ணுவேன். என்ன கொஞ்சம் முன்னு பின்னுக்கு ஆகும், ஆனா கட்டாயம் நம்ம என்ன செய்வோம், இதை செய்வோம். Thank you guys.